எதனா ஒண்ணு புடிப்பா.
அவ்வளவுதான். அங்க போடும்பா, அங்க போடும்பா, ஃபுல்லா காவல் போடு. ஆ
சத்தனா மறைக்காத, சத்தனா மறைக்காத, இங்க பாரு அப்படியே.
போதும்பா, அப்படியே போதும்.
அவர் அவர் டிரைவர் வர சொல்லுப்பா.
ஆ ரைட்டு, கூட போதும். அப்பளம் வாங்கி, அப்பளம் வாங்கி போடா, அப்பளம் வாங்கி போடா, அப்பளம் வாங்கி போடா.
ஏலப்பா.
ஆ எல்லாம் அங்கே சுற்றி நிற்காத.
என்னப்பா?
ஆ அதை எடுத்துனுக்கிறேன். தோ
வேணா வேணா.
எதாடா தயிர் வாங்கி நிற்கிறேன்?
இங்க ஒண்ணு தானே, சின்ன தானே என்ன?
எதா கிரிதாங்க தயிர்.
இதோ இருக்குது பாரு. வாம்மா, ஓடியா. வாடா.
நோ இங்கே பார்த்து போண்ணா.
ஆ ஆ வா வா, அடுத்தாள் யாரு?
இல்லை லைனா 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 போ, லைனா வா.
இந்தாப்பா
லைனாவா லைனாவா
கூட்டு மட்டும் வையா, சாப்பாடு நான் தனியாக வைக்கிறேன்.
லைனாவா.
வை ஐயா.
வா வா வா, அண்ணா போதுமா?
ம்
வா வா, கீழே குடி கீழே குடி குடி வா. Okay okay.
அதனால
சாம்பார் ஊத்துப்பா, சாம்பார் ஊத்து, சாம்பார் ஊத்து. வாப்பா வாப்பா, தள்ளு தள்ளு, டக்கு டக்குன்னு வா, டக்கு டக்குன்னு வா.
மணி, என்ன மணி ஜாலியாகிறா? ஏன் என்னாச்சு?
அடுத்தாரு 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 வாங்க.
இப்படி வா
விஜய் வந்துடுறாரு, விஜய்.
அண்ணா, இப்படி பாருண்ணா, அண்ணா இப்படி பாருண்ணா.
ஆ ஆ ஓகே ஓகே ஓகே, போடு. சாப்பிட்டோம் மக்கள் சாப்பிட்டோம். ஆறாண்ண எடுங்கப்பா, எங்க ஆறாண்ண தான் முக்கியம்.
அண்ணா பாரு பாரு, அப்படியே மூணு பேர் பாரு, இப்படி அவரு கூட.
அவரோட சிரிப்பை பார்க்காம தான் எனக்கு தூக்கமே வரல. ஏன்பா அவரோட சிரிப்பை பார்க்காம தான் எனக்கு தூக்கம் வரல.
ஆ
பாப்பா மாஸ்டர் மாஸ்டர் மூலம் போனாங்க. வாங்க வாங்க.
ஆ அவர் பேர் சொல்லி கொடுங்க.
எல்பி எல் பாண்டியன் என்ன உங்க மாஸ்டர்?
எல் பாண்டியன்.
இது என்னப்பா இது? இது ஒரு தட்டு.
எல்லாம் நான் சின்னதாக்குறியா?
சின்ன இலை இதான்.
ஆ ஆ
மூணு மூணுலாம் எங்க இருந்து?
ஆ ஆ ஆ பாண்டியன்.
ஆ ஓகே.
யாரு யாரு
பத்தாதுண்ணா, ரெண்டாவது ஷிஃப்ட் உதயா வாங்கி விடாம்பா.
யாரு? வாங்கியாச்சா? எல்லாரும் வாங்கியாச்சா?
ஆ இருக்குண்ணா, ரசம் இருக்கு, பொரியல் இருக்கு, அப்பளம் இருக்கு, எல்லாம் இருக்கு.
அறுமுகம்
ஆ வாண்ணா.
இதோ வரோம், இரு, நாங்கள் வரணும். அப்பளத்துக்கார வரல. சாப்பிடுங்க சாப்பிடுங்க. அம்மா கீழே
அது ஃபுல்லாக வச்சுருவா சாமி.
போட அப்படியே போட்டு நான் சொன்னேன். ஏய் வாடா சீக்கிரம்.